சார், அடிக்க பாஞ்சாங்க பெண்கள்லாம் சேர்ந்து போனாங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்கல்ல,
நாற்காலிக்கு முன்னால போய் முற்றுகை பண்ணியிருக்காங்க. அடிக்க பாஞ்சாங்கன்னு நீங்க சொல்லலாம். ஜல்லி
கடிக்க பார்த்தாலும் ஒருத்தர் சொல்லியிருக்காரு,
கொலை முயற்சினே அவர் சொல்லிட்டார். இந்த எப்ஸ்டைன் ஃபைல்ல உங்க பேர் இடம்பெற்றிருக்கு, இதுக்கு பயந்து பண்ணீங்களா? அந்த ரெண்டு விஷயத்துக்கு பயப்படாம எதுக்கு நீ காம்ப்ரமைஸ் பண்ற? உனக்கு என்ன தேவை இருக்கு இந்த காம்ப்ரமைஸ் பண்ண? உரிமை மீறல் பிரச்சனைய பாஜக ராகுல் காந்தி மேல கொண்டு வர்றத இது அப்பட்டமான எதிர்கட்சிகளினுடைய கருத்துரிமையை அளிக்கக்கூடிய விஷயம். பாராளுமன்றம் இந்த விஷயங்களுக்கு பதில் சொல்லாமல் அதுக்கு என்ன மயிர் புடுங்குற வேலை அப்படின்னு கேட்கணும். நாகரிகமா கேட்க விரும்பல. இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம என்ன மயிர் புடுங்குற வேலை பாராளுமன்றத்துக்கு முடங்கிட்டு போகுது.
சொல்ல முடியாது.
I have it here. One second, please. I have the paper. Now I said to you, one second, I have the documents here. I said to you that I will authenticate and I will also hand.
இந்த மாதிரி முடிவுகள்லாம் அவங்க எதேச்சதிகாரமா எடுக்கிறத நிறுத்தணும். வெளியுறவு கொள்கை உட்பட எல்லா கொள்கைகளும் பாராளுமன்றத்துடைய பெரும்பான்மை இல்லாமல் எடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, அமைச்சரவை கையில வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் நடந்தா.
जो मुझे एक लाइन कहना है, आप सुनिए। राहुल जी ने कहा कि हमारा देश, भारत देश को आपने सेल कर दिया है।
வணக்கம், அறத்தின் கழகம் இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் மாநில செயலாளர் திரு Thangam PAndian அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, என்னன்னா பாராளுமன்றம் வழக்கம் போல் முடங்கி இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா எதுக்கெடுத்தாலும் எதிர்கட்சிகள் அமளி துமளில் ஈடுபட்டு இன்னைக்கு பாராளுமன்றம் முடங்கி இருக்கிறது. ராகுல் காந்தி மீது உரிமை மீறல் நடவடிக்கை தீர்மானம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, கரண்ட் இஷ்யூ நடந்துகிட்டு இருக்கிறது. அதுக்கு காரணம் இந்த வர்த்தக ஒப்பந்தம், அமெரிக்க இந்திய வர்த்தக ஒப்பந்தம் தான் பேசும் பொருளாக மாறி இன்னைக்கு இப்படி ஒரு சிக்கலாக மாறி இருக்கிறது. முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ ஒரு நடிகர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், 2016 உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் உலகத்தில் செய்ய விரும்புகிற பெரிய செயல் என்ன அப்படின்னா, 2016 போய் இந்த நாட்டினுடைய பிரதமரை மாற்றிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டார் கிஷோர்.
ஆமாம், கிஷோர் சொன்னார்.
அந்த மாதிரி எப்போ இங்கே உரிமை இருந்துச்சு அது மீறலாச்சு. ராகுல் காந்தி என்ன உரிமையை மீறிட்டாரு? அவர் என்ன சொல்றாரு?
சார், அடிக்க பாஞ்சாங்க பெண்கள்லாம் சேர்ந்து பிரதமரை அடிக்க போனாங்கன்னு சொல்லி விஜயதாரணி முதற்கொண்டு எல்லாம் சொல்கிறாங்கல்ல,
அதான் இந்த நாட்டில் இவ்வளோ கம்மியாக நடக்குது. கண்டனம் தான் தெரிவிச்சிருக்கிறாங்க. நாற்காலிக்கு முன்னால் போய் முற்றுகை பண்ணியிருக்காங்க. அடிக்க பாஞ்சாங்கன்னு நீங்கள் சொல்லலாம். ஜல்லி
கடிக்க பார்த்தாலும் ஒருத்தர் சொல்லியிருக்காரு,
கொலை முயற்சினே அவர் சொல்லிட்டார்.
கடிக்க பார்த்தாலும் ஒருத்தர் சொல்லியிருக்காரு சார்.
பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு அவர் சொல்லிட்டாரு.
ம் ம்
அதனால என்னன்னா, இது வழக்கமான ஒரு டிராமட்டிக்கான மோடியினுடைய நடத்தைகள் தான். பிரச்சனை என்ன, என்ன கேள்வி கேட்குறோம்? அமெரிக்க பொருள் இங்கே இறக்குமதி ஆகிறதுக்கு 0% வரி. யார் கொடுக்குறீங்க? மோடி கொடுக்குறீங்க. யாருடைய காசு? எவன் அப்பா வீட்டு காசு, எங்க காசு? அமெரிக்காவுக்கு பதிலாக அமெரிக்கா போட்டிருக்க வரி 18%. இந்தியாவிலேருந்து ஒரு பொருள் போனால் இப்போவும் யார் வீட்டு காசு? எவன் அப்பா வீட்டு காசு? இன்னும் சொன்னால் இது முழுக்க ஜவுளி ஏற்றுமதி தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் குஜராத்ல இருந்து ரத்தினங்கள் போகுது. இது எல்லாம் பார்த்தா மக்கள் காசு தானே, சரியா? அப்போ இப்படியே ஒரு ஒப்பந்தம் போட்டீங்கன்னு கேட்டால், உரிமை மீறிட்டான், அவனை விடக்கூடாது, அவன் நம்மளை குற்றச்சாட்டு பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், இதுதான் இங்கே நடக்கக்கூடிய வழக்கமான ஒரு பாசிஸ்டுகளுடைய பொய் நாடகம்னு சொல்கிறது. அப்போ அவன் பணக்காரன், அவனுக்கு இறக்குமதி பண்ணுறதுக்கு 100% வரி தள்ளுபடி.
ம்
இது ஏழை நாடுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அல்லது வளர்ந்து வரும் நாடுன்னு சொல்கிறீங்க. இந்த நாட்டிலிருந்து எந்த பொருளை ஏற்றினாலும் அவன் 18% வரி போடுவானா? இது பச்சை அயோக்கியத்தனமா இல்லையா? என் முட்டா பயலாவது இந்த ஒப்பந்தம் போட சம்மதிப்பானா? கிறுக்கு பைய சம்மதிப்பானா? கேனப்பைய சம்மதிப்பானா? சம்மதிக்க மாட்டான். நம்ம ஊருக்காரன்னு சொல்லுவான். நீங்கள் பக்கத்து ஊரில் போய் இப்படி ஒப்பந்தம் போட்டு வந்தால் இங்கே என்ன பண்ணுவான்? பச்சை மட்டையை எடுத்துக்கிட்டு சாத்துவான் ஊரில் விட்டு. இப்போ ஊரில் ஒரு ஊர் நாட்டாமல் போய் இப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க? அப்போ நீ ஏன் இப்படி செஞ்சன்னு நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ ஏன் இப்படி நீ போன அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க. ஒன்று, அதானி மேலே அங்கே வழக்கு இருக்குது அமெரிக்காவில். அதானி அங்கே உள்ளேயே போக முடியாதுன்னு நெருக்கடி இருக்குது. அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு முயற்சி இருக்குது. ஏன்னா அதானி என்பவர் அமெரிக்காவுக்கு எப்படி எப்ஸ்டைனோ அந்தரங்க காரியதரிசியோ, அதானி வந்துட்டு இந்த எப்ஸ்டைனுடைய காரியங்களை எல்லாம் சேர்த்து செஞ்ச ஒரு ஆசாமி.
ம்
எதிர்காலத்தில் இதெல்லாம் வெளியே வரும், நிச்சயமா வெளியே வரும், என்னென்ன நடந்துச்சுன்னு வெளியே வரும். அப்போ அப்படி ஒரு சம்பவம் ஒன்று. இந்த அமெரிக்காவில் ஒரு பெரிய புரோக்கர் அவன் எப்ஸ்டைனு, உலக நாடுகளுக்கெல்லாம் பெண்கள் உள்பட பிஞ்சு குழந்தைகள் உள்பட எல்லோரையும் கூட்டி கொடுத்து, சரியா நீ என்ன வேணா இங்கே வந்து பண்ணிக்க, யாரை வேணா என்ன வேணா பண்ணிக்க, அதுக்கு நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தர்றேன்னு சொன்ன ஒரு உலக புரோக்கர், உலக பச்சை மாமா.
ம்
அவன் எழுதின குறிப்புகளில் மோடியினுடைய பேர் இருக்கு என்பது அங்கே ஒரு குற்றச்சாட்டு. இது ரெண்டையும் ராகுல் காந்தி எழுப்புறார். அதானியினுடைய வழக்கு அதை காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு நீங்க பண்ணியிருக்கிறீங்களா, அல்லது இந்த எப்ஸ்டைன் ஃபைலில் உங்க பேர் இடம்பெற்றிருக்கு இதுக்கு பயந்து பண்ணீங்களா? அந்த ரெண்டு விஷயத்துக்கு பயப்படாம எதுக்கு நீ காம்ப்ரமைஸ் பண்ற? உனக்கு என்ன தேவை இருக்கு இந்த காம்ப்ரமைஸ் பண்ண?
ம்
அவன் 200 வரி போட்டான்ல, அப்ப நீ செய்ய மாட்டேன்னு சொன்னீல.
இது இது ஆமாம், இதுக்கு முன்னாடி 50% வரி போட்டிருந்தாரு, 100% வரி போட்டிருந்தாரு. அப்போல்லாம் கூட சொன்ன ஒன்றுமே நின்றாரே.
200 வரி போடுவான்னு சொன்னப்ப நீ நின்னையில.
இது திடீர்னு
எப்ஸ்டைன் ஃபைல் வந்த பிறகு நீ மாறிட்டேன்னா இது சந்தேகம் வருமா வராதா?
ம்
அதானி மீது வழக்கு அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு பிறகுதான் அமெரிக்காவுடைய ஈஸியாக மிரட்டுது. அவன் என் நண்பன்லாம் இல்லை அந்த மோடி, ஆனால் நான் சொன்னால் கேட்பான் அப்படின்ற தரத்துக்கு ட்ரம்ப் பேசுகிறான்.
ம்
அவனுக்கு வேற வழி இல்லை பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கு, நான் சொன்னால் கேட்டு தான் அவன் ஆகணும் அப்படின்னு பேசியிருக்கிறான். யாரு? ட்ரம்ப்பு. உங்களுக்கு எந்த மரியாதையும் இல்லையே, துளி கூட மரியாதை இல்லை. அப்போ நீங்கள் எப்படி இந்த ஒப்பந்தத்தை அங்கே போட்டீங்க? யாரை அடகு வச்சீங்க? இந்த நாட்டை அடகு வச்சிருக்கீங்க, இந்த நாட்டினுடைய நலன்களை அடகு வச்சிருக்கீங்க. இன்னும் சொன்னால் இந்த நாட்டினுடைய விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் அடகு வச்சிருக்கீங்க. இப்போ அமெரிக்கா அங்கேருந்து இங்கே இறக்குமதி போடுற பொருள் என்ன, அதை பேசினா தான் நமக்கு நிறைய உண்மை விளங்கும்.
சொல்லுங்க.
அவன் அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறதுல சரியா, அவன் முக்கியமான பொருள் இந்த நாட்டிற்கு இந்தியாவிலேயே கிடைக்காத பொருள்லாம் இறக்குமதி பண்ணல. அவன் இறக்குமதி பண்ணுறது பூரா விவசாய உற்பத்தி பொருள், அதுவும் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட, இந்தியாவில் தடை செய்யப்பட்டது.
ம்
இந்தியாவில் விவசாய ஆர்வலர்கள் நம்மாழ்வார் உள்பட இந்தியாவில் இருந்த பெரிய விவசாய அறிஞர்கள்லாம் ஒன்று கூடி சண்டை போட்டு இந்த நாட்டில் இறக்குமதியே பண்ணக்கூடாதுன்னு இப்போ இந்த இவ்வளவு ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பொருள்கள் என்னது?
ம்
பால், தானிய, இது மக்காச்சோளம், இப்படி உருளைக்கிழங்கு, இப்படி விவசாய உற்பத்தி பொருள்களை இங்கே கொட்ட போகிறான். அப்போ விவசாயம் என்ன ஆகும்? அங்கே இருக்கு இந்த நாட்டினுடைய விவசாயம் என்ன ஆகும்? அங்கே சிறு விவசாயினா எத்தனை ஏக்கர் வச்சிருப்பான் தெரியுங்களா? 2000 ஏக்கர் மினிமம்.
சிறு விவசாயி. இங்கே நம்ம சிறு விவசாயி எவ்வளோ வச்சுருப்போம்? அரைக்கா ஏக்கர் வச்சுருக்கோம்னா நம்ம இதில் சிறு விவசாயி, ரைட்டா? யாரை யாரு கூட கொண்டு போய் தள்ளி விடுறீங்க? அது சாகுறது யாரு? உன் குடும்பம் சாக போகிறதில்ல, நீ அதுக்கு எல்லா ஏற்பாடும் அதானி கூட சேர்ந்து செஞ்சு வச்சுருக்க, ரைட்டா? எங்கள் குடும்பம் தானே சாக போகுது, அழிய போகுது, இவ்வளோ அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் நீ கையெழுத்து போடுறீங்கன்னா, அதாவது இந்தியா விவசாய நாடு, விவசாயத்தை முதுகெலும்பாக அச்சாணியாக கொண்ட நாடு அப்படின்னு பாடப்புத்தகத்திலிருந்து இன்னைக்கு கால யதார்த்தம் வரைக்கும் அப்படித்தான் இருக்கு.
ஆமாம்.
அதில் நீங்கள் எதுவும் மாட்டிட்டீங்களா? பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இந்தியாவாக மாற்றிட்டீங்களா? ஒரு ஒரு புடலங்காயும் கிடையாது. இல்லை பெரிய அளவு வேற பொருளாதாரத்துக்குள்ளே மாற்றிருக்கீங்க.
இல்லை, அதை தாண்டி இந்த விவசாய பொருட்கள் இறக்குமதிங்கிறதே ஒரு அபாயகரமான செய்திங்கிறத இந்த இயற்கை விவசாய, குறிப்பாக இயற்கை நேசிக்கிற ஆய்வாளர் என்ன சொல்றாங்கனாக்க, விவசாயம் என்பது மீண்டும் மீண்டும் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள். அதை எப்போ நம்ம உற்பத்தி பண்ணிக்கணும், ஏற்றுமதி செஞ்சுட்டே இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் இயற்கை வளங்கிறது மைன்ஸுங்கிறது வந்து அளவுக்கு உட்பட்டது, மீண்டும் உற்பத்தி செய்ய முடியாத பொருள். அந்த வளத்தை அங்கே பாதுகாக்கிறாங்க அமெரிக்காவில், எதையுமே தொடாமல். ஆனால் இந்த சுரங்க வழி சம்மந்தமான விஷயங்களை ஊக்குவிக்கிறாங்க. மீண்டும் உற்பத்தி செய்ய முடியாத கனிம வளங்களை, மீண்டும் உற்பத்தி செய்ய முடியாத இயற்கை வளங்களை வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. மீண்டும் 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 உற்பத்தி செய்ய முடிகிற இயற்கை விவசாய பொருட்களை ஏற்றுமதி பண்ண முடியல, உள்நாட்டிலையும் அழிக்கிறாங்க. இதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறேன்.
கொரோனா காலத்தில் தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ அந்த பில்கேட்ஸ் அந்த தடுப்பூசியை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது உலக அளவில் பெரிய அளவில் மக்கள் தொகையினால் ஏற்படுற நெருக்கடி அபாயங்கள் இருக்கு இல்லையா, அதை குறைக்கிறதுக்கு பயன்படும் கொரோனா தடுப்பூசி. எதுக்கு அதை சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க உலகத்திலேயே எந்தெந்த பொருளில் என்னென்ன சூனியங்களை வச்சு அந்த திரைமறைவு ஆராய்ச்சிகளை மனித குலத்தை போரில் தள்ளி அதாவது போர்னா ஒரு நாட்டை அழிக்கிறதுக்கு, ஒரு இனத்தை மனித குலத்தை அழிக்கிறதுக்கு என்ன செய்யறதுன்றத வரைக்கும் ஒரு விஷயத்த மருந்தில் ஆராய்ச்சி பண்ணுறான், சரிங்களா? உற்பத்தி பொருளில் ஆராய்ச்சி பண்ணுறான், உணவுல ஆராய்ச்சி பண்ணுறான். அவ்வளவு கேடுகட்ட முதலாளித்துவ பாசிச பயங்கரவாத ஆராய்ச்சியாளர் உள்ள நாடு உலகத்திலே அமெரிக்கா, சரியா? அப்ப அவன் இந்த மரபீனி மாற்றம் செய்யப்பட்ட பயிர்கள் அப்படின்னு சொல்றதுல அவன் வெளியிட்ட பிரச்சனைகள், வெளியிட்ட பக்க விளைவுகள் இது இதுன்னு சொல்லியிருக்கான். அவன் சொல்லாதது நிறைய இருக்கு. அதை ஆராய்ச்சி செஞ்சு வெளிப்படுத்துகிற அளவுக்கு இந்தியாவில் ஆராய்ச்சி துறையுடைய வளர்ச்சி இல்லை. நாம போய் அவன்கிட்ட ஜீரோ வரியை போட்டு நீ எதை வேணா இறக்கி விடுன்னு சொன்னா இந்த நாட்டில் என்ன நடக்க போகுதுன்னு அங்கே இந்தியர்கள் முழுக்க சோதனை சாவடிகளுக்குள்ள போகிறோம்.
ம். ஓ, எலிகள் மாதிரி.
இந்திய மக்கள் பூரா எலிகளாகும். எலிகள் தான். உணவுப் பொருள்களில் என்னென்ன ஆராய்ச்சி வேணுமோ அவன் எல்லாத்தையும் செய்வான். இறக்குமதி பொருள் என்ன நடந்துச்சுன்னு அவன் ஸ்டடி பண்ணுவான். சரியா? அப்ப அவ்வளவு ஒரு மோசமான நாட்டுக்கிட்ட
இல்லை, இது வந்து பிரதமர் மோடிக்கு தெரியாதா? அப்படி அடி வேண்டிய அவசியம் அவருக்கு எங்கிருந்து வருதுன்னு கேள்வி.
அதான் எப்ஸ்டைன் ஃபைல்ல இருந்து வருது.
அது மட்டும் ஆதாரமாக சொல்ல முடியும் சார். குற்றச்சாட்டு இருக்கிறதெல்லாம் உண்மைதான், ஆதாரம் வேணும்ல.
அப்ப நாங்க குற்றம் சாட்டுறோம்ல, நீங்க பதில் சொல்லுங்க.
ம்.
வாய் திறந்தீங்களா? அவன் அவன் பல விஷயத்த சொல்லிட்டான். நீங்க எதுக்காவது வாய் திறக்கிறீங்களா? பதன்கோட் தாக்குதல், நீங்க போய் நீங்க வெற்றி பெற்றீங்க, பாகிஸ்தானை ரவுண்டு கட்டி அடிச்சீங்க, எல்லாம் பண்ணீங்க. 5 விமானம் உங்களுடைய ரஃபேல் விமானம் சுடப்பட்டு வீழ்த்தப்பட்டுச்சு அப்படின்றது ஆதாரபூர்வமா திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஏதாவது மறுத்தீங்களா நீங்க? அந்த போரினுடைய முடிவு என்ன? ரைட்டா? அப்போ ஒன்றும் கிடையாது. பதன்கோட் தாக்குதலில் 100 கேள்விகள் இருக்கு, எதுக்காவது பதில் இருக்கா? ஒன்றும் கிடையாது. ஏட்டா அவன் எப்படி 200 கிலோமீட்டர் உள்ள வந்து ஒரு சுற்றுலா தலத்தில் இப்படி ஃப்ரீ ஹேண்டாக துப்பாக்கியை பயன்படுத்துறான்றதுக்கு எந்த விளக்கமும் கிடையாது, பதில் கிடையாது. சரியா?
ம்.
அப்ப எதுக்குமே பதில் கிடையாது. இப்போ எப்ஸ்டைன் ஃபைலில் ஒரு பேர் இருக்கு, பதில் சொல்லணுமா வேணாமா? எப்ஸ்டைன் ஃபைல் உலகத்திலேயே கேவலமான, அயோக்கியத்தனமான, கொடூரமான ஒரு முதலாளித்துவ புரோக்கர் சிஸ்டத்தினால் நடக்கக்கூடிய ஒரு அயோக்கியத்தனம்.
ம்.
ரைட்டா? அவன் உலகத்தில் இருக்க முதலாளிகளை 2 விதமாக அவன் காலி பண்ணுவான். ஒன்று கூட்டி கொடுத்து அதை போட்டோ எடுக்கிறது ஒன்று. நீங்கள் இப்போ என்னன்னா சில உதுத்த அதிபர் இருக்கான், அவன் என்ன சொல்லுவான், வயது வந்த பண்ணிவிட்டானு இருந்தேன், இப்போ என்னவா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போறவன் இருக்கிறான்.
ம்.
அப்போ அவனை விட இன்னும் கிரைமில் மாட்ட வைக்கிறதுக்கு குழந்தைகளிடம் அவர்களை இருக்க வச்சு அதை ரெக்கார்ட் பண்றது.
ம். ஓ.
சரியா? அப்படிப்பட்ட கிரிமினல் தானா அது.
ம். ம்.
அதாவதுங்க, இவங்க 2 விஷயத்துக்கு இந்த மாதிரி விஷயங்களை திரைமறைவு, போதை, பாலியல் வக்கிரங்களை பயன்படுத்துறான். எதுக்கு? ஒப்பந்தங்களை சாதிப்பதற்கு.
ம்.
பெரும் பெரும் ஒப்பந்தங்களை சாதிப்பதற்கு அவர்களை மகிழ்ச்சி விட்டு கையெழுத்து போட வைக்கிறதுக்கு, பல ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போட வைக்கிறதுக்கு, இப்படி பல விஷயங்கள்ல அவங்க முயற்சி பண்றான்.
ம்.
சரியா? அதுல இந்த ஒண்ணுதான் இந்த குழந்தைகள்கிட்ட இவங்களுக்கு இருக்கிற ஈன புத்தியை பயன்படுத்தி குழந்தைகள் வன்முறையில் அவனை ஈடுபட வச்சு இவனை ரெக்கார்ட் பண்ணி இவனை மாட்ட வைக்கிறது. இதுக்கு உலகளவில் இருக்கிற ஏழை ஆதரவற்ற குழந்தைகளை மிக கொடூரமாக பயன்படுத்தியிருக்கிறான். அதாவதுங்க, ஒரு சைக்கோ கூட ஒரு குழந்தைய என்ன பண்ணுவான்னா ஒரு வன்முறை தாக்குதல் பண்ணிட்டு போயிடுவான். சரிங்களா? சிஸ்டமேட்டிக்காக அவன் பண்றான். குழந்தையினுடைய தோல்ல செருப்பு அணிஞ்சிருக்காங்க, குழந்தைகளுடைய மாமிசத்தை சமைச்சு உண்டாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
சரியா? இவ்வளவு கொடூரமான குற்றச்சாட்டுகள் வருது.
ம்.
அங்க எப்படி அவன்கிட்ட உன் பேரு, அவன் ஃபைல்ல உன் பேர் இடம்பெற்றிருக்குன்னா இப்பதான் கேள்வி வருது. அப்ப அந்த கேள்வியை நீ ஒண்ணு கலந்துக்கலன்னு சொல்லு, அல்லது அந்த ஃபைல்ஸ்ல இடம்பெற்றிருக்குன்னா அது அதுல சம்பந்தம் இல்லாத இடத்துல என் பேர் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லு. எவ்வளோ அதிபர்கள், அதாவது சம்பந்தப்படாத அந்த ஃபிடல் காஸ்ட்ரோ பேர்லாம் அவன் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கு.
ம். ம்.
சரியா? எழுதுறவன் நண்பனை எழுதுவான், எதிரி எழுதுவான்.
ம். ஆமா, அதான் உண்மை.
நீ எதிரியா இருந்தியா நண்பனா இருந்தேன்னு சொல்லு, அதான் நம்ம கேட்கிறோம். நீ யாரா இருந்த, நீ அதாவதுங்க ஒரு வெளிநாட்டுக்கு போறோம், ஒரு அதிபர் கூட 1000 திட்டு பையன் வருவான், களவாணி பையன் வருவான், முள்ள மாதிரி வருவான், எவனும் வருவான். அதுக்குள்ளே நம்ம தலையிட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஆனா ஒரு புகைப்படம் வந்துச்சுன்னா அந்த சூழ்நிலை என்னன்னு கேள்வி வந்தா நீ பதில் சொல்லணுமா வேணாமா?
கண்டிப்பா.
அதாவதுங்க, இந்த நாட்டில் திருட்டை ரொம்ப சட்டப்பூர்வமா செஞ்ச ஒரு ஆள்னா இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி. அதுக்கான ஆதாரமா PM care fund இருக்கேன்னு சொல்லி எல்லாரும் கேள்வி கேட்டுட்டாங்க. 100 முறை ராகுல் காந்தி பாராளுமன்றத்திலேயே கேட்கிறார்.
இந்த ஆர்டிஐன்னு போட்டு கேட்டாங்களே, அதுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அப்ப என்னன்னா, பிரதமர் அக்கறை நிதி, அந்த பிரதமர் அக்கறை நிதியில எவ்வளவு வந்துச்சு சொல்ல முடியாது, யாருக்கு செலவு பண்ணீங்க சொல்ல முடியாது, எதுக்கு தான் அது சொல்ல முடியாது. அப்புறம் ஏன் அந்த பிரதமர் கேர் ஃபண்டுன்னு வச்சிருக்கிற, நரேந்திர மோடி ஃபண்டுன்னு வச்சுக்க அப்படின்னு சொன்னா அதுக்கும் பதில் சொல்ல முடியாது.
ம்.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆளை வச்சுக்கிட்டு நீங்க உரிமை மீறல் பிரச்சனையை பாஜக கொண்டு வர்றதை, ராகுல் காந்தி மேல கொண்டு வர்றத ஒரு எப்படி ஒரு விஷயமா எடுத்துக்கிற முடியும்? இது அப்பட்டமான எதிர்கட்சிகளினுடைய கருத்துரிமையை அளிக்கக்கூடிய விஷயம். பாராளுமன்றம் இந்த விஷயங்களுக்கு பதில் சொல்லாமல் அதுக்கு என்ன
ம்.
மயிர் புடுங்குற வேலை அப்படின்னு கேட்குறான். நாகரிகமா கேட்க விரும்பல. இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம என்ன மயிர் புடுங்குற வேலை பாராளுமன்றத்துக்கு முடங்கிட்டு போகுது, முடங்கணுங்க.
சொல்ல முடியாது.
அது வேற என்னங்க அதுக்கு வேலை இருக்கு?
ஜனநாயக நாட்டில் விவாதிப்பதானே சரி, முடக்கிறது சரியான்னு கேள்வி இருக்குல்ல.
ஜனநாயக நாட்டில் முடக்குவது யாரு? நீங்க தானே முடக்கிட்டு போறீங்க. விவாதிங்க, பேச விடுங்க எதிர்கட்சிகளை. அல்லது பேசுறதுக்கு ஜெனுவனா ஒரு உண்மைத்தன்மையோடு பதில் சொல்லுங்க. உங்களுக்கு பண்றது பூரா திருட்டுத்தனம், வெளியில பண்றது பூரா வன்முறை, சரிங்களா, கிரிமினல் தனங்கள். வெளிநாட்டில் பண்றது பூரா இந்த நாட்டினுடைய வளங்களை தூக்கி வித்துறது, கொள்ளையடிக்கு, இங்கே கொள்ளையடிச்சா அங்கே செட்டில் ஆகுறது, ஏமாத்துறது. 40,000 கோடி ரூபா அனில் அம்பானி ஒரு பொய்யான கம்பெனி மேலே பதிவு பண்ணி கேஸு, அனில் அம்பானி, சரியா? மோடியினுடைய ரொம்ப இணை பிரியாத ஒரு அவங்க எல்லாம் என்ன சொல்றது, இந்த நம்ம டீ சாப்பிட போகிற மாதிரியான நண்பர்கள் அவங்கெல்லாம். 40,000 கோடி ரூபா போட்டிருக்காரு. மற்ற எங்கே போட்டார்? எங்கள் வங்கிகளில் போட்டிருக்காரு. அவர் யாரு? மோடியுடைய நண்பருடைய தம்பி. இவங்கெல்லாம் ஒரு டீம். யார் இப்போ மோடியினுடைய டீம் யாருன்னு சொல்லுங்க இந்தியாவில்? அதானி, அம்பானி, அனில் அம்பானி, சுனில் அம்பானி, அப்புறம் இந்த ஓர்னான்ல நீலவ் ராடியா, பாதவ் ராடியா, ஜாதவ் ராடியா, அந்த குப்தா, இந்த குப்தா, சரியா?
ம்.
இப்படி ஆளுகளாக தானே உங்கள் நண்பர்களாக இருந்தாங்க. அவங்களாம் தானே இப்போ இதை புறம் செஞ்சுருக்கான். 16 லட்சம் கோடி ரூபா அந்த நாட்டினுடைய பணம் காலியாக இருக்கு, தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க. 16 லட்சம் கோடி. எங்க கணக்கில் 1000 ரூபா இல்லைன்னா எங்களுக்கு ஃபைன் போடுறீங்க, தண்டம் வசூல் பண்ணுறீங்க எங்கள்கிட்ட, சரியா? முன்னாலெல்லாம் வரி கட்டலைன்னா ஈட்டி தண்டைங்க வருவாங்க. ஈட்டி தண்டர்கள் வந்து கதவை பிடிக்கிட்டு போயிடுவான்.
புரியுது.
உனக்கெல்லாம் என்ன மான மரியாதை, வரி கட்டலைன்னு சொல்லி கதவை பிடிக்கிட்டு போயிடுவான்.
ஆமா.
அந்த மாதிரி எங்கள் ஏடிஎம்குள்ளே பூந்து 1000 ரூபா இல்லைன்னா அடுத்து ஒரு 500 ரூபா வந்து அதை முடக்கிடுறீங்க, ரைட்டா? அப்போ அந்த ஈட்டி தண்டங்கள் என்ன செஞ்சாங்களோ அதை அன்னைக்கு 10 லட்ச ரூபா சட்டையை போட்டுக்கிட்டு சட்டையை போட்டுக்கிட்டு பிரதமர் பதவியில் உட்காந்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே.
ஆனால் நான் எங்கே பணம் 16 லட்சம் கோடியை அள்ளி அவன்கிட்ட கொடுத்துருக்கீங்க. உங்களை என்ன செய்வது?
ஓகே, இப்போ என்னென்ன தீர்வுன்னு இருக்குல்ல. ஒன்று நாடாளுமன்றத்தில் அல்லது போராட்டம் வைக்கணும். இன்னைக்கு கூட நாடு முழுக்க போராட்டம் அறிவிப்பு ராகுல் அறிவிப்பு கொடுத்துருக்கிறாரு. இது இப்படி போகிறது சரியா? என்ன தீர்வு? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, பாராளுமன்றம் முதல்ல ஜனநாயகபூர்வமாக நடத்தப்படணும். இந்த மாதிரி முடிவுகள்லாம் அவங்க எதேச்சதிகாரமாக எடுக்கிறத நிறுத்தணும். வெளியுறவு கொள்கை உட்பட எல்லா கொள்கைகளும் பாராளுமன்றத்துடைய பெரும்பான்மை இல்லாமல் எடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, அமைச்சரவை கையில் வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் நடந்தால் அப்போ இதை மக்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. சரியா? வரக்கூடிய இந்த 5 மாநில தேர்தலில் மோடிக்கு அதற்குண்டான பதிலை மக்கள் சொல்வார்கள். சரியா? நிச்சயமாக அதற்கான பதிலடி மக்கள் மன்றத்தெல்லாம் கிடைக்கும். வேற என்ன செய்யறது ஜனநாயகத்தில்?
ஓகே, தமிழ்நாட்டிலும் தேர்தல்.
உங்களை மாதிரி கோட்சே தியரியோட மக்கள் இல்லையே. சரியா? போட்டு தள்ளுறதுக்கு இந்த மக்கள் எல்லாம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள். இந்த அரசியல் சட்டம் நம்ம காப்பாற்றும் அப்படின்ற நம்பிக்கை கொண்டவங்க. சரியா? கோட்சே தியரியின் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தால் உங்களை என்னைக்கோ போட்டு தள்ளியிருப்பாங்க. அப்படியான நம்பிக்கை கொண்டவர்கள் நீங்க. ரைட்டா? இந்தியாவின் முதல் பயங்கரவாதின்னு சொன்னா கோட்சே. அப்ப அப்படி அரசியல் கொண்டாளுங்க நீங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஜனநாயகத்தின் மேலும் அரசியல் சட்டத்தின் மேலும் நம்பிக்கை கொண்டிருப்பதால வரும் 5 மாநில தேர்தலில் பதில் சொல்லுவாங்க, உரிய பதிலடி கொடுப்பாங்க.
ஓகே, தேர்தல் நேரத்தில் அதை நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் விமர்சனை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி மாட்டேன்.
நன்றிங்க.